Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிடல் மேனேஜ்மென்ட் படிப்பில் சேருவதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கருணாபுரம் வந்து ஒரு காசி மாதிரி மாறி இருக்கு. ஒரே நாளில் 21 பிணங்களை எரிக்கிற போது அந்த 21 பிணங்களுடைய சுவாசத்தை வந்து அந்த மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வாங்கன்னு புரியல. இனிமேல் இந்த ஊரில் கள்ளச்சாராயம் விற்கப்படாமல் இருப்பதற்கும் சாராயத்தால் இந்த மக்கள் சாவாமல் இருப்பதற்கும் என்ன நடவடிக்கையாக தமிழ்நாடு அரசு எடுத்திருக்காங்கன்னா ஒரு நடவடிக்கை எடுக்கப்படல. இந்த அரசு நிர்வாகம் நடப்பதற்கு இந்த கருணாபுரம் தடையா இருப்பதற்காக இந்த கருணாபுரத்து மக்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணணும், காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்களை குடிக்க அடிமையாக்கி வச்சு அவங்கள வந்து காலி பண்ண வைக்கிறாங்களா, அவங்கள மொத்தமாக அழிக்க பார்க்குறாங்களா? ஒரு ஜெனோசைடு மாதிரி நடந்துருக்கு, ஒரு இனப்படுகொலை மாதிரி நடந்தது. சரி, இன்னைக்கு வந்து 10 லட்சத்தை கொடுத்துட்டீங்க, இன்னைக்கு வந்து கருணாபுரம், நாளைக்கு பக்கத்தூர்ல சாவானே, சங்கராபுரத்தில் சாவானே, ரிஷிவந்தியில் சாவானே, அப்ப நீ என்ன தடுக்க போற? ஒட்டுமொத்தமான கல்வராயன் மலையே வந்து கள்ளச்சாராய மலையாக மாறி இருக்கிறது. மாத்தினது யாரு? உங்களுடைய மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன், உங்களுடைய இன்னொரு மாவட்ட செயலாளர் உதயசூரியன், ரெண்டு பேரும் உங்க கட்சியுடைய MLA, இங்க இருக்கக்கூடிய நகர செயலாளர் சுப்பராயலு, இவங்களுக்கு தெரியாம அங்க கள்ளச்சாராயம் வித்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்க. இந்த 3 அயோக்கிய பயலுக்கு தெரியாம இந்த ஊர்ல கள்ளச்சாராயம் வித்துச்சுன்னு சொல்ல முடியுமா? திமுக ஒன்னே ஒன்று பண்ணிருக்கு. ஆம்பளையும் பெண்கள் பொம்பளையும் குடிக்க வச்சிருக்காங்க, அப்பனையும் மகனையும் குடிக்க வச்சிருக்காங்க, பேரனையும் பேத்தி தாத்தனையும் குடிக்க வச்சிருக்காங்க, பாரபட்சம் இல்லாம குடிக்க வச்சிருக்காங்க. அதுலதான் திமுகவுடைய சமூக நீதி இருக்கு.
அரசு துரிதமா தான் செயல்படுது இல்ல அப்ப அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஒரு புழு இருக்குல்ல, அந்த புழு கூட 4 இன்ச்சு நகரும். இவங்க போட்ட குழு 5 அடி கூட 1 இன்ச்சு கூட நகராது. சின்னத்துறை மேல 70 கேஸ் இருக்கு. 70 கேஸ் இருக்க ஒருத்தனை எப்படி நீங்க நடமாட விட்டீங்க? நீங்க போயிருங்க, இன்னொரு 20 நாள் கழிச்சு வாங்க, இதே கண்ணுக்குட்டி இந்த வீட்டுல கால் மேல கால் போட்டு உட்காந்துருப்பாரு. உட்காரலாம் பாருங்க, 20 நாள்ல இவர் வந்து வெளியே உட்காந்துருப்பாரு. இவருக்கு குண்டாஸ் போட்டா கூட 21 நாள்ல உடையும். ஏன்னா உடையிறதுக்கு உதயசூரியன் உதவுவார், வசந்தம் கார்த்திகேயன் உதவுவார். ஏன்னா இவர் இவங்களுடைய அடியாள். அவர் நம்ம எஸ்பி தான், நம்ம ஜெயில், நம்ம ஜெயில் தான்டா சூப்பரண்டு, எல்லாம் பார்த்துக்குவாங்க, எல்லாம் நல்லா ஜாலியா இருப்பார்.
ஆனா எல்லா அதிகாரியும் அதிரடியா மாத்திருக்காங்க.
ஏ போனா பி, இவங்கெல்லாம் ஏஜென்ட். சின்னத்துறையும் அந்த விஜயாவும் தாமோதரனும் கண்ணுக்குட்டிலாம் ஏஜென்ட். வித்தவன் காய்ச்சினவன் யாரு?
சொன்ன மாதிரி ரோலக்ஸ். அப்ப யார் ரோலக்ஸ்?
ரோலக்ஸ் உதயசூரியன் தான் ரோலக்ஸ், வசந்தம் கார்த்திகேயன் தான் ரோலக்ஸ்.
அண்ணா வணக்கம். அண்ணா, இப்போ இது சம்பந்தமா, அதாவது கருணாபுரம் எப்படி மாறி இருக்குன்ற காட்சிகள் பார்த்துட்டு இருக்கோம். இது சம்பந்தமா வெளியிருந்து நீங்க பேசியிருக்கீங்க. இன்னைக்கு கள நிலவரம் என்னன்றது இங்கேயே வந்து பாக்குறீங்க, எப்படி இருக்கு சூழல்?
அல்ல, ஒரு சந்திக்கும் போது ஒரு அக்கா சொன்னாங்க, கருணாபுரம் வந்து ஒரு காசி மாதிரி மாறி இருக்கு. ஒரே நாளில் 21 பிணங்களை எரிக்கிற போது அந்த 21 பிணங்களுடைய சுவாசத்தை வந்து அந்த மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வாங்கன்னு புரியல. எல்லாருமே மது அருந்தி தான் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அது நம்ம வந்து இந்த மது குடிப்பதையோ இதை நம்ம ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவங்க இப்படி மது குடிப்பதற்கு காரணமாக இருந்தது யாரு?
இந்த ஒரு 21ஆம் நூற்றாண்டுடைய பாதியில் நிற்கிறோம். இன்னைக்கு வந்து 50 ரூபாய்க்கு ஒரு சாராயம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக வாங்கி குடிக்கிறாங்க. அப்போ அந்த வறுமை நிலையில, ஏழ்மை நிலையில அந்த மக்களை வச்சது யாரு? ஒட்டுமொத்தமாக இந்த கருணாபுரம் கள்ளக்குறிச்சிக்குள்ளேயே வந்து ஒரு சிட்டி. இது வந்து கருணாபுரம்னு இது கிராமம்னு நினைக்கிறாங்க இவ்வளவு பேர். இது ஒரு சிட்டி. கள்ளக்குறிச்சியுடைய நீதிமன்ற வளாகத்துடைய பின்னணி, நீதிமன்ற வளாகம் இந்த கருணாபுரத்துடைய பின்னாடி இருக்கு. பக்கத்துல மாவட்ட வட்டாட்சியர் அலுவலகம் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து காவல் நிலையம் இருக்கு. அப்புறம் மகளிர் காவல் நிலையம் இருக்கு, சைபர் கிரைம் இருக்கு. ஒட்டுமொத்தமான அரசு நிர்வாகம் நடக்கக்கூடிய ஒரு பகுதி கருணாபுரம். எனக்கு என்ன பெரிய சந்தேகம் வருதுன்னா, இந்த அரசு நிர்வாகம் நடப்பதற்கு இந்த கருணாபுரம் தடையா இருப்பதற்காக இந்த கருணாபுரத்து மக்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணணும், காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்களை குடிக்க அடிமையாக்கி வச்சு அவங்கள வந்து காலி பண்ண வைக்கிறாங்களா, அவங்கள மொத்தமாக அழிக்க பார்க்குறாங்களா? ஒரு ஜெனோசைடு மாதிரி நடந்துக்குது, ஒரு இனப்படுகொலை மாதிரி தான் நடக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 51 பேர் இது வரைக்கும் இறந்துக்கிறது ஒரு பெரிய மாஸ் கிரௌடு. இதுக்கு மேலேயும் இன்னொரு 8 பேர் ரொம்ப சீரியஸாக இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு 102 பேர் வந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஊரையே காலி பண்ற அளவுக்கான ஆண்களே இல்லாத ஒரு ஊர் மாதிரி மாற்றுறதுக்கான வேலையை தான் இந்த அரசாங்கம் பண்ணுதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி பிறக்குது. இப்போ ரொம்ப எளிதாக 10 லட்ச ரூபா பணம், படிப்பு செலவு அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஏற்கனவே அரசு பள்ளிக்கூடங்களில் படிப்பு இலவசம் தான். இப்போ 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து இந்த மக்களுடைய வாயை மூடி இப்போதைக்கு பேசாதீங்க, தளபதி 10 லட்சம் கொடுத்துட்டாரு அப்படின்னு வாயை மூடுறதுக்கான வேலை தான் நடந்திருக்க ஒழிய, இனிமேல் இந்த ஊர்ல கள்ளச்சாராயம் விற்கப்படாமல் இருப்பதற்கும் சாராயத்தால் இந்த மக்கள் சாவாமல் இருப்பதற்கும் என்ன நடவடிக்கையா தமிழ்நாடு அரசு எடுத்திருக்காங்கன்னா ஒரு நடவடிக்கை எடுக்கப்படலை. சரி, இன்னைக்கு வந்து 10 லட்சத்தை கொடுத்துட்டீங்க, இன்னைக்கு வந்து கருணாபுரம், நாளைக்கு பக்கத்தூர்ல சாவானே, சங்கராபுரத்தில் சாவானே, ரிஷிவந்தியில் சாவானே, அப்ப என்ன தடுக்க போற? ஒட்டுமொத்தமான கல்வராயன் மலையே வந்து கள்ளச்சாராய மலையாக மாறி இருக்கிறது. மாத்தினது யாரு? உங்களுடைய மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன், உங்களுடைய இன்னொரு மாவட்ட செயலாளர் உதயசூரியன், 2 பேரும் உங்க கட்சியுடைய MLA, இங்க இருக்கக்கூடிய நகர செயலாளர் சுப்பராயலு, இவங்களுக்கு தெரியாம அங்க கள்ளச்சாராயம் வித்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்க. இந்த 3 அயோக்கிய பயலுக்கு தெரியாம இந்த ஊர்ல கள்ளச்சாராயம் வித்துச்சுன்னு சொல்ல முடியுமா? முடிஞ்சா என் மேல வழக்கு போட சொல்லுங்க பாப்போம்.
என்ன ஆளும் தரப்புல சொல்லும்போது இது இப்ப மட்டும் நடக்கல, இது காலகாலமா நடந்துட்டு இருக்கு, எப்படி நீங்க திமுகவை மட்டும் குறை சொல்லுவீங்கன்னு?
எதை கேட்டாலும் இப்படிதாங்க சொல்லுவாங்க.
இல்ல அதுதானே சொல்றாங்க.
2Gல கொள்ளடிச்சான்னு கேட்டீங்கன்னா அதிமுக ஜெயலலிதா கொள்ளடிக்கலையா? இங்க சாதி வெறி நடக்குன்னா உத்தரப்பிரதேசத்தில் நடக்கலையா? எதை காட்டாலும் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இங்க இப்ப நீங்க நேற்று வீரமணி சொல்றாரு, தமிழ்நாட்டில் வந்து கள்ளச்சாராய மரணம் நடந்திருக்குன்னா உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கேன், அதை புள்ளிவிவரத்தை எடுத்து போடட்டுமா அப்படிங்கிறாரு. இங்க நடந்திருக்கிறதுக்கு இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ஏங்க, ஒரு குடும்பத்துல கணவனும் மனைவியும் செத்துருக்காங்க, 4 பெண்கள் செத்துருக்காங்க, 2 இஸ்லாமியர் செத்துருக்காரு, கிறிஸ்தவர் மரணம் அடைஞ்சிருக்காரு. இந்து, கிறிஸ்தவர், இஸ்லாமியர் என்று பாகுபாடு இல்லாம, வன்னியர், பறையர், ஆதி தமிழர், அருந்ததியர் என்ற பாகுபாடு இல்லாம எல்லா சாதியும் எல்லா மதமும் செத்துருக்கு. ஆண் பெண் பேதம் இல்லாம செத்துருக்கு. திமுக ஒன்னே ஒன்று பண்ணிருக்கு, பெண் உரிமையை எதில் காப்பாற்றிருக்காங்கன்னா ஆம்பளையும் பொம்பளையும் குடிக்க வச்சிருக்காங்க. ஒன்னே ஒன்று, ஆம்பளையும் பெண்கள் பொம்பளையும் குடிக்க வச்சிருக்காங்க, அப்பனையும் மகனையும் குடிக்க வச்சிருக்காங்க, பேரனையும் பேத்தி தாத்தனையும் குடிக்க வச்சிருக்காங்க, பாரபட்சம் இல்லாம குடிக்க வச்சிருக்காங்க. அதுலதான் திமுகவுடைய சமூக நீதி இருக்கு.
இப்போ இதுக்கான அடுத்த கட்டம் அப்படின்னு பார்க்கும்போது தமிழகம் முழுக்க வந்து இதற்கான நடவடிக்கை எல்லாம் பாயுது அப்படின்னு சொல்றாங்க. ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு நபர் ஆணையம் அப்படின்றது சொல்றாங்க. 10 லட்சம் நிவாரணம்னு சொல்றாங்க. அரசு துரிதமா தான் செயல்படுது இல்ல அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஒரு புழு இருக்குல்ல, அந்த புழு கூட 4 இன்ச்சு நகரும். இவங்க போட்ட குழு 5 அடி கூட ஒரு இன்ச்சு கூட நகராது. அருணா ஜெகதீசன் ஆணையம் ஆணையம் இருந்துச்சு, அந்த ஆணையத்துக்கு சொன்ன நடவடிக்கை எடுத்துட்டீங்களா? ஆறுமுகசாமி ஆணையம் ஜெயலலிதாவுடைய மரணத்திற்கு அந்த ஆணையத்தோட நடவடிக்கைலாம் எடுத்துட்டீங்களா? அந்த ஆணையம் சொன்னதெல்லாம். இது மாதிரி தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு 30 ஆணையம் போட்டிருப்பாங்க ஒவ்வொன்றுக்கும். நீட் தேர்வுக்கு ஒரு ஆணையம், முல்லை பெரியாருக்கு ஒரு ஆணையம், காவிரிக்கு ஒரு ஆணையம், ஆத்துமணல் கொள்ளைக்கு ஒரு ஆணையம். யாராவது ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா உடனே ஒரு ஆணையம் போடுவாங்க. போர்வெல் குழிக்குள்ள ஒரு குழந்தை விழுந்து செத்ததுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து போர்வெல் எந்திரம் என்ன பிரச்சனைன்னு அதை ஆராயிருது. கள்ளச்சாராயத்தில் 4 பேர் செத்ததுக்கு அப்புறம் தான் கள்ளச்சாராயத்தில் என்ன பிரச்சனை ஆராயிருது. அதுக்கு முன்னாடி திறக்கணும், முன்கூட்டி திறக்கணும். ப்ரிவென்ஷன் is better than கியூர்ன்றான். வருமுன் காப்பதை சிறந்ததுன்றான். நீங்க வர்றதுக்கு முன்னாடியே காப்பாற்ற வேண்டிய நீங்க வந்த பிறகுதான் நீங்க முயற்சி எடுப்பீங்கன்னா அப்புறம் என்ன உங்களுக்கு ஆட்சி குடி செய்றீங்க?
என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வையில இனி வேண்டாம், இது அறவே ஒழிக்கணும்னா என்னெல்லாம் செய்ய வேண்டியது?
ஒட்டுமொத்தமான மக்களுடைய கோரிக்கை பூரண மதுவிலக்கு தான். அந்த எல்லாரும் சொல்றது நீங்க இந்த கடையை மூடுங்க. நாங்கள் அரசு மருத்துவமனைக்கு போயிட்டு வந்தோம். அந்த வைக்கிற மக்களுடைய கோரிக்கை எல்லாமே வந்து தயவு செய்து கடையை எடுத்து மூடுறதுக்கான வழி பண்ணுங்க. இப்போ இங்கே குடிச்சிட்டான், நாளைக்கு டாஸ்மாக்ல போய் குடிப்பான், கொஞ்சம் கொஞ்சமாக சாவான். இதில் குடிக்கிறது அதில் இதில் வந்து அது வந்து நல்ல சாராயமா, இது கள்ளச்சாராயமா? அது எப்படி டாஸ்மாக்ல வந்து அரசாங்கத்தை நல்ல சாராயம், தனி மனிதன் காய்ச்சினா கள்ளச்சாராயமா? இதுவும் சாராயம், அதுவும் சாராயம். அது அரசு விற்கிற சாராயம், இது தனியார் விற்கிற சாராயம், அவ்வளோதான். இதில் கொஞ்சம் எசன்ஸ் லெவல் கூடிருச்சு, கொஞ்சம் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் விளைவுகள் அதிகமாயிருச்சு. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சாவு இருக்குது. அதுலேயும் கல்லீரல் பாதிக்கப்படுது, மண்ணீரல் பாதிக்கப்படுது, உடல்நலம் பாதிக்கப்படுகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக சாவான். அப்போ அந்த பூரண மதுவிலக்கை நோக்கி தமிழ்நாடு நகராம இந்த பிரச்சனையிலேருந்து மீள முடியாது. இதுக்கு இந்த 10 லட்சமோ வேற எதுவுமே தீர்வா இருக்க முடியாது.
இப்போ அதுதானே இதனுடைய தொடர்ச்சி இப்படிதான் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். ஏன்னா இது ஒரு முறை நிகழ்வது இல்லை, ஏற்கனவே இந்த மாதிரி நடந்ததுலயும் பாடம் படிக்காம தவறிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அவங்களுக்கு தெரியும், ஒரு காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இது தெரியல அப்படின்னா அவர் முதலமைச்சர் இல்லை. தெரிஞ்சு பண்றாருன்னா அவர் நமக்கான முதலமைச்சர் இல்லை. அதுதான் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஒட்டுமொத்தமான காவல்துறை அவர் கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ அந்த காவல்துறை தான் இதுக்கான பொறுப்பு ஏற்கணும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, ஏட்டு, கான்ஸ்டபிள் ஒழுங்காக வேலை பார்த்துருந்தா இந்த கண்ணுக்குட்டி வித்திருக்க மாட்டார். இப்போ கண்ணுக்குட்டி அவங்களுக்கு லஞ்சம் கொடுத்துருக்காரு. லஞ்சத்தை வாங்கிட்டு இவங்க வேடிக்கை பார்த்துருக்காங்க. எல்லாருக்கும் தெரியுது, இந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த தெருவில் கள்ளச்சாராயம் வைக்கிறது தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். எத்தனை பேர் புகார் கொடுத்துருக்காங்க, புகார் ஏற்கப்படலை. ஏன்னா காசு வாங்கிட்டு போயிட்டாரு. இதை பேசுறதுக்கு நமக்கு என்ன தயக்கம் இருக்குது? அப்பட்டமாக காசு வாங்கியிருக்காங்க, லஞ்சத்தை வாங்கி கொண்டு வேடிக்கை பார்த்துருக்காங்க. அதாவது டாஸ்மாக்ல இருந்து பாட்டில் வாங்கி கொண்டு விற்றா அதுக்கு வழக்கு போடுவாங்களாம். டாஸ்மாக்ல இருந்து பாட்டில் வந்து இல்லீகலாக வாங்கி கொண்டு விற்றா அதுக்கு வழக்கு. ஆனால் கள்ளச்சாராயம் விற்றா வழக்கு கிடையாது, கமிஷன்.
அதுதான் இங்கே பிரச்சனை. டாஸ்மாக்கில் விற்றா வழக்கு போட்டு உள்ளே போட்டுறாங்க. ஆனால் கள்ளச்சாராயம் விற்றா ஃபைன் போட்டு அவனை வந்து திருப்பி ஒரு 15 நாள் ரிமாண்டு. சின்னத்துறை மேலே 70 கேஸ் இருக்குது. 70 கேஸ் இருக்க ஒருத்தனை எப்படி நீங்கள் நடமாட விட்டீங்க? 70 கேஸ் இருந்தால் அவன் உள்ளே தானே இருந்திருக்கணும், எப்படி வெளியே இருந்தான்? அப்போ காவல் இப்போ சின்னத்துறை கைது செய்யப்பட்டிருக்காருல்ல, நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் போயிருங்க, இன்னொரு 20 நாள் கழிச்சு வாங்க, இதே கண்ணுக்குட்டி இந்த வீட்டில் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பாரு. உட்காரெல்லாம் பாருங்க, 20 நாளில் இவர் வந்து வெளியே உட்காந்துருப்பார். இவருக்கு குண்டாஸ் போட்டால் கூட 21 நாளில் உடையும். ஏன்னா உடையிறதுக்கு உதயசூரியன் உதவுவார், வசந்தம் கார்த்திகேயன் உதவுவார். ஏன்னா இவர் இவங்களுடைய அடியாள் அவர். தலைவரே உங்களுக்காக தானே தலைவரே பண்ணி கொடுத்தேன், என்னெல்லாம் பண்ணேன் தலைவரே, என்னை கைவிட்டே தலைவரே, என்ன எல்லாம் பார்த்துக்கலாம் போயிட்டு வா, நம்ம எஸ்பி தான், நம்ம ஜெயில், நம்ம ஜெயில் தான்டா சூப்பரண்டு, எல்லாம் பார்த்துக்குவாங்க, எல்லாம் நல்லா ஜாலியாக இருப்பார்.
ஆனா எல்லா அதிகாரியும் அதிரடியா மாத்திருக்காங்களே.
ஏ போனால் பி. அவங்க வந்து ஒரு பலிகடா, சூப்பரண்டும் மாவட்ட ஆட்சியரும் ஒரு பலிகடா. உண்மையிலே பதவி விலகணும் இல்லை அவங்க வந்து உண்மையாக நடவடிக்கை எடுக்கணும்னா சட்டமன்ற உறுப்பினர் தான் தூக்கிருக்கணும். விற்கிறவன் யார்? வேற பிடிச்சி போங்க, வேற தேடி போங்க நீங்கள். இவங்கெல்லாம் ஏஜென்ட், சின்னத்துறையும் அந்த விஜயாவும் தாமோதரனும் கண்ணுக்குட்டிலாம் ஏஜென்ட். வித்தவன் காய்ச்சினவன் யாரு?
சொன்ன மாதிரி ரோலக்ஸ். அப்ப யார் ரோலக்ஸ்?
ரோலக்ஸ் உதயசூரியன் தான் ரோலக்ஸ், வசந்தம் கார்த்திகேயன் தான் ரோலக்ஸ். ஏங்க 3 மரணம் நிகழ்ந்த பொழுது அந்த 3மே சாராயத்தால் நிகழ்ந்த மரணம் இல்லை என்று மாவட்ட ஆட்சியரை பேச வச்சது யாருங்க? திமுகவுடைய மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன். அவர் இன்னைக்கு சொகுசா வேட்டி கட்டிட்டு இதே வீதியில தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அங்கிட்டு போனீங்கன்னா அவரை பிடிக்கலாம். அப்போ அவங்க தான், அவங்களுக்கு தெரியாம ஒரு அவர் கட்சிக்காரர் தானே, சுப்பாராயில் போட்டாவா உள்ள ஒட்டி வச்சிருக்காருல, அவருக்கு தெரியாம அவர் வித்துட்டாரா? அப்போ உங்க கட்சிக்காரன் விற்கும் போது உங்களுக்கு தெரியாம இருந்துச்சா? இந்த பகுதிக்கு அவர் தானே பொறுப்பாளர், கண்ணுக்குட்டி தானே பொறுப்பாளர், எப்படி தெரியாம இருந்துச்சு? அதெல்லாம் தெரியும் அவங்கள. நீங்க அதுதான் இப்போ மரியாதைக்குரிய அன்புமணி அவர்களும் சொல்லியிருக்காங்க, அண்ணாமலை அவர்களும் அதான் சொல்லியிருக்காங்க, நாம் தமிழ் கட்சியும் அதான் சொல்லுதோம். இவர்களை 2 பேரையும் கைது செய்யாத வரை, இவர்களை நீங்கள் கட்சியை விட்டு நீக்காத வரை இந்த மாவட்டத்தில் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த முடியாது. அதுக்கான உண்மையான தீர்வையும் காண முடியாது. கல்வராயன் மலையே இந்த திமுக மாவட்ட செயலாளர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அங்கே வேற யாரும் எதுவும் செய்ய முடியாது. மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு மக்கள் பேசுறதுக்கு வேணா தயங்கலாம். இன்னைக்கு 10 லட்ச ரூபா கொடுத்த உடனே அவங்க வாய் அடைக்கிறாங்க, சரி ஏதோ ஒன்று செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேவரை பண்ணி விடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னங்கிறது நேற்று பேசி எல்லாரும் சொன்னது அதுதான் உண்மை. 2 பேர் தான் காரணம். அந்த 2 பேர் இருக்கிற ஆட்டத்தில் தான் இந்த கண்ணுக்குட்டி வெளிப்படையாக சாராயம் வித்தா இருக்கிறது. கண்ணுக்குட்டி ஒரு சும்மா துரும்புங்க, அவர் துரும்பு. அவர் வீடே பார்த்தா 10க்கு 10 ரூம்ல உட்காந்துருக்காரு, ஒன்றும் பெருசாக சம்பாதிச்சிடலாம் கிடையாது. அவர் துரும்பு. எய்தவன் யாருங்கிறத பிடிச்சி இந்த அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
இன்னும் ஒரு 2 கேள்விதான். இப்போ இந்த நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க 10 லட்சம் ரூபாய் இறந்தவங்களுக்கு அப்படின்றது, அடிப்பட்டவங்களுக்கும் அதுல வந்து அதாவது சிகிச்சையில இருக்கிறவங்களுக்கும் நிவாரணம்னு. இப்போ இந்த நிவாரணத்து மேலேயே வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. நிவாரணம் தரக்கூடாது இந்த மாதிரியான செயல்களுக்குன்னு சொல்ற தரப்பு இருக்காங்க, நிவாரணம் தரணும்னு சொல்ற தரப்பு இருக்காங்க. இதுல உங்களுடைய பார்வை, நாம் தமிழருடைய பார்வை எப்படி இருக்கு?
இந்த கள்ளச்சாராயம்
இது ஒரு தவறான முன் உதாரணம் நான் பார்க்குறேன். ஏன்னா கள்ளச்சாராய மரணங்களுக்கு வந்து ஒருபோதும் வந்து நிவாரணம் தேவையில்லை. அந்த குடும்பம் மறுவாழ்வு செய்வதற்கான நீங்கள் வந்து படிப்பு கொடுங்க, அந்த குடும்பத்துக்கான தேவையான செஞ்சு கொடுங்க. அது ஒரு அரசு வந்து செய்கிறது வழக்கம் தான். ஆனால் இது தவறான முன் உதாரணம் ஆயிடக்கூடாது. ஏன்னா அரசு பேருந்தில் அடிபட்டு செத்தவனுக்கு 2 லட்சம் கொடுக்குறீங்க. ஒருத்தன் வந்து தென்காசியில் வந்து குடும்பத்தோட கோயிலுக்கு போகிறாங்க, அங்கே அடிபட்டு இறந்துடுறாங்க, அவங்களுக்கு 1.5 லட்சம் கூட கொடுக்க மாட்டாங்க. அரசு மருத்துவமனையில் தவறான சிகிச்சையில் இறந்து போனவங்களுக்கு வந்து 2 லட்சம் தான் அரசு கொடுக்குது, அரசுடைய சிகிச்சையில். இது வந்து தனி மனிதன் அவனுடைய தேவைக்காக குடிச்சு இறந்து போனது. இதுக்கு அவங்க 10 லட்சம் கொடுக்கவும் கூடாது. அந்த மக்களும் 10 லட்சம் கேட்கல, யாருமே கேட்கல. அவங்க பூரண மதுவிலக்கு தான் கேட்குறாங்க. இன்னொன்று, இது உடனடியாக கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, இதுக்கு பின்னணியில் திமுக கட்சிக்காரன் இருக்கிறான், அவனுடைய முகம் வெளிவந்துடக்கூடாது. அந்த மதுராந்தகத்தில் நடந்த மரக்காணத்தில் நடந்த சாராய அந்த மரணத்திலையும் உடனடியாக 10 லட்சம் அறிவிச்சுக்கான காரணமே அதுக்கு பின்னணியில் திமுக இருந்தாங்க. அப்போ அவங்களை காப்பாற்றணும் அப்படின்னா அந்த 10 லட்சத்தை கொடுத்தா டக். என்னங்க எளிய மனிதர்களுங்க, ஒரு நாளைக்கு 300 ரூபாயிலேருந்து 200 ரூபாயிலேருந்து 300 ரூபா வரைக்கும் போய் கூலி மூட்டை தூக்கி அதில் வர்ற காசுல 150 ரூபாய்க்கு கோட்டர் வாங்க முடியாதுன்னு சொல்லி 50 ரூபாய்க்கு வாங்கி குடிக்கிறான். இப்போ அவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கும்போது அந்த குடும்பமே என்ன பண்ணா, சரி அவர் தான் இறந்துட்டாரு, 10 லட்சம் அரசு கொடுத்துருக்குது, நாம எதுக்கு பேசணும் அப்படின்னு அமைதியாயிருவாங்க. அப்போ அவங்கள அமைதிப்படுத்துவதற்கும் இதை வந்து இந்த பிரச்சனையை மூடி மறைப்பதற்கு தான் அந்த 10 லட்சமே ஒழிய, உண்மையான மனசாட்சி உள்ள முதலமைச்சராக இருந்திருந்தா, தாயுள்ளம் கொண்ட முதல்வராக இருந்தா, 51 பேர் என் ஆட்சியில் செத்துருக்கிறான், என் ஆட்சியில் ஒரு ஈரும்பு கூட நான் துரோகம் நினைக்கணும்னு நினைச்சேன், 51 பேர் செத்துட்டான், அதுவும் ஒரே ஊரில் செத்துருக்காங்க, ஒரே சொந்த பந்தம் செத்துருக்காங்க. நான் உடனடியாக டாஸ்மாக மூடுன்னு சொல்லியிருந்தா நான் ராயல் சல்யூட் போட்டிருக்கலாம். தமிழ்நாடு ஒட்டுமொத்த மக்களும் ஸ்டாலினை கொண்டாடி தீர்த்திருப்பாங்க. இத்தனை பேர் செத்தபோது கூட டாஸ்மாக பத்தி ஒரு வார்த்தை கூட ஐயா ஸ்டாலினுடைய அறிக்கையில இல்லை. எனக்கு வேதனையா இருக்கு, எனக்கு அதிர்ச்சியா இருக்கு, எனக்கு துன்பமா இருக்குன்னு சொல்றாரே ஒழிய, ஏன் நீங்க இந்த சாராயத்தை பத்தி பேசுற, நீங்க உங்க சாராயத்தை பத்தி பேச மாட்டீங்களே. அப்ப டாஸ்மாக மூடணுங்கிற நோக்கமே இந்த அரசாங்கத்துக்கு இல்லை அப்படிங்கிறதான் தெரிய வருது.
இப்போ நாம் தமிழருடைய ஸ்டாண்ட் அப்படின்றது இந்த விவகாரம், அதாவது விசச்சாராயத்தை பொறுத்த வரைக்கும் நிவாரணம் வேண்டியதில்லை,
தேவை கிடையாது. அது ஏங்க அவங்க யாருமே கேட்கவும் செய்யல, அது கொடுக்கவும் கூடாது. அது தவறான ஒரு முன் உதாரணமா போயிடும். மரணத்திற்கான தீர்வு என்ன? அந்த ஒட்டுமொத்தமான கள்ளச்சாராயத்தை தடுப்பது, இனிமேல் வராமல் தடுப்பது. சரி, அந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறதா அவங்களுக்கான கல்வி செலவை ஏற்றுக்கொள்வது, ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவ செலவை ஏற்றுக்கொள்வது, அதுதான் சரியா இருக்கும் ஒழிய இது ஒரு அரசு சம்பந்தப்பட்ட அரசால் நடந்த மரணம் கிடையாது. இப்போ ஸ்டெர்லைட்ல இறந்து போனாங்கன்னா நிவாரணம் கொடுக்கலாம், அது அரசு சுட்டுக் கொண்டது. இப்போ தாமிரபரணி ஆற்றில் சுட்டுக் கொல்லப்பட்டாங்கன்னா அதுக்கு அரசு நிவாரணம் கொடுக்குறாங்க, அரசால் நிகழ்ந்த நிகழ்வு. இப்போ கொரோனாவில் கூட வந்து அது என்னன்னா, திடீர்னு ஒருத்தருக்கு நோய் வந்து இறந்து போறான், அதனால கொரோனாவில் உள்ளவங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுத்தாங்க, அது கூட ஓகே. ஆனால் இது வந்து அந்த மக்களும் கேட்கல, அது கொடுக்கவும் கூடாது. அது தவறான முன்னுதாரணம் அப்படிங்கிறது அண்ணன் சீமானுடைய கருத்து.
இப்போ இது வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு பெருந்துயர். இந்தியாவே உற்று நோக்குது கருணாபுரத்தை பத்தியும் அதனுடைய நிலையை பத்தியும். அண்ணன் சீமானுடைய பார்வை எப்படி இருக்கு? என்னெல்லாம் இது சம்பந்தமா உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டாரு? உங்ககிட்டயும் சரி, கட்சி ரீதியாகவும் சரி.
இல்லை, அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது வந்து இந்த குற்றத்துடைய வேறு தேடி போகணும், குற்றவாளிகளை முழுமையாக கைது செய்யணும், சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களை வந்து நம்ம வந்து கைது செய்யும் வரை நம்ம ஓயக்கூடாது. மாநிலம் தழுவிய போராட்டங்களை நம்ம முன்னெடுக்கிறோம். விக்கிரவாண்டி களத்தில் இதை மிகப்பெரிய அளவில் வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து திருமண நிகழ்வு ஒன்று இருக்கிறது, அது போயிருந்தாங்க. நான் நாளைக்கு வர இருக்காங்க, நாளைக்கு வந்து பார்க்குறாங்க மக்களை சந்தி.
இதுக்கு தீர்வு என்னவா இருக்கும்? இல்ல நீங்க சொல்ல விரும்புறது என்னவா இருக்கும்?
தீர்வு ஒன்று தாங்க. நீங்கள் சாராயம் வித்த காசை வைத்து நான் ஆட்சி நடத்த வேண்டும் என்றால் துண்டை உதிரி தோளில் போட்டுக் கொள்வேன் என்று பேரறிஞர் அண்ணாதுரை சொல்றாரு. அவருடைய பெயரால் நடக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்த சாராயம் வித்த காசு எனக்கு வேண்டாம் என்கிற கொள்கை முடிவை எடுக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடலா இருக்கு. திராவிடியன் மாடல் வந்து ஒரு சமூக நீதி மாடல். இந்தியாவை காக்க ஸ்டாலின் குரல் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவை காக்க ஸ்டாலின் குரல் என்பது உங்க தமிழ்நாட்டையே காப்பாற்ற முடியலையே, நீங்க என்ன இந்தியாவை காப்பாற்ற போறீங்க? நீங்க வந்து பாசிச ஆட்சின்னு சொல்றீங்க, மத வெறி சொல்றீங்க. இங்க மது வெறி இருக்க, மதவெறியை பத்தி பேசுற நீங்க மது வெறியை பத்தி பேச மாட்டீங்களே. உத்தரப்பிரதேசத்துல வந்து கொத்து கொத்தா கொரோனாவில் கொண்டு போய் அடக்கம் பண்ண போது அதை பார்த்து நம்ம வந்து பரிதவிச்சோம். அதை வந்து உத்தரப்பிரதேச ஆட்சி என்பது ஒரு பாசிச ஆட்சின்னு சொன்னோம். இங்க கொத்து கொத்தா கொண்டு போய் அடக்கம் பண்றானே. அப்போ இதை வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த அரசு இருக்கிற வரை இந்த மரணங்கள் நிகழும். தமிழ்நாட்டில் 2 லட்சம் இளம் விதவைகள் இருக்காங்க. அதனால விதவைகளுடைய மாநிலமாக மாறிடுன்னு சொல்லி மரியாதைக்குரிய கனிமொழியில் சொன்னாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவிலக்கு கொண்டு வரேன்னு சொன்னாங்க. கருணாநிதியும் 2015 பூரண மதுவிலக்கு தான் எங்களுடைய கோட்பாடுன்னு சொன்னார். அதே போல் ஐயா ஸ்டாலின் இதே 2021 சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் 360 பக்கம் 360 நீங்கள் வேணா பாருங்க, 360 தேர்தல் அறிக்கையில் பூரண மதுவிலக்கை படிப்படியாக கொண்டு வருவதுதான் எங்களுடைய தீர்வுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ திமுகவுடைய கொள்கை முடிவே பூரண மதுவிலக்கு தான். அப்போ அந்த மதுவிலக்கை அவள் சாத்தியப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்கன்னா, இது போல இன்னொரு சம்பவம் நடந்துடக்கூடாதுன்றது தான் எல்லாருடைய எண்ணமாவும் இருக்கு. அப்படி நடக்கும் அப்படின்றத நம்புவோம். இது போல நடக்காம நடக்கணும். நன்றி.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிடல் மேனேஜ்மென்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.